ஏ பாகிஸ்தானோட சண்டையா இல்ல சீனாவோட போரா காப்பாத்த? உங்களோட பெரிய அக்கப்போரா இருக்கப்பா. ஏப்பா இங்க வாங்கப்பா, வாங்கப்பா. ஆயிரம் ரூபாயை தவிர வேற யாராவது கொஞ்சம் பேசுங்கப்பா. ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், சேமிச்சு வச்சிருக்கீங்களா? ஆமா வச்சிருக்கோம், வச்சிருக்கோம். உங்க கல்லறையில பூ போடுறதுக்கு காசு சேர்த்து வச்சிருக்கோம். ஐயோ, பள்ளிக்கூடம் சமாதியா கிடக்கு, சமாதி நட்சத்திர விடுதி மாதிரி இருக்கு. மருத்துவம் சேவை நமக்கு, கல்வி சேவை, குடிநீர் விநியோகம் சேவை, மின் உற்பத்தி விநியோகம் சேவை, சாலை போடுதல் பராமரித்தல் சேவை, இவையெல்லாம் நமக்கு சேவை. ஆனால் அவனுக்கு தொழில், தொழில். அவன் என்ன சொல்லுகிறான்? கல்வி, கல்வி நிலையங்கள் நடத்துவது, மருத்துவமனை கொடுப்பது, தண்ணீர் விநியோகம் செய்வது, சாலை போடுதல் பராமரித்தல், மின் உற்பத்தி விநியோகம் செய்வதெல்லாம் அரசின் வேலை இல்லை. அதை முதலாளிகளுக்கு கொடுத்து விட்டு அவன் கமிஷன் தருவான், வாங்கிட்டு கையெழுத்து போட்டு கம்முனு இரு. இதான் உலக வர்த்தமைப்பின் கொள்கை. அதன்படிதான் இவர்கள், அதன்படிதான் அதன்படிதான் இவர்கள் நடப்பார்கள். நீங்கள் ஜான் பெர்கின் ஜான் பெர்கின் எழுதிய அமெரிக்க பொருளாதார அடியாளின் வாக்குமூலம் படியுங்கள். ஆலிவர் கெம்பர் எழுதிய பிரிட்டிஷ் உளவாளியின் வாக்குமூலம் படியுங்கள். உங்களை சுற்றி உலகில் என்ன நடக்கிறது என்று தெரிய வந்துடும். ஜான் பெர்கின் என்ன எழுதுறான்? உங்கள் உங்கள் நாட்டு தலைவர்களுக்கு நாங்கள் கடன் கொடுப்போம் உலக வங்கியின் மூலமாக. கடனை பெற்ற பிறகு, கையெழுத்து போட்டு கடனை பெற்ற பிறகு எங்களுக்கு வேலை செய்கிற ஆட்களாக அவர்களை மாற்றுவோம். எங்களுக்கு வேலை செய்வார்கள். பாதுகாப்பு, தொழில், இதில் எல்லாவற்றிலும் எங்களுக்கு வேலை செய்வார்கள். அவ்வப்போது அவ்வப்போது ஏர்போர்ட்டு கட்டுதல், தொடர்வண்டி நிலையம் அமைத்தல், துறைமுகம் கட்டுதல், சாலை போடுதல், எட்டு வழிச்சாலை பத்து வழிச்சாலை என்று போடுதல், இந்த மாதிரி வேலைகளை செய்து தங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொள்வார்கள். நான் பொய் சொல்ல, இந்த கடையில் போய் பாரு, ஜான் பெர்கின் ரொம்ப உள்ள போய் படிக்கணும்னா முதல் பக்கத்தில் எழுதியிருக்கான் பாரு, எழுதி பாரு. உங்கள் நாட்டின் செல்வங்கள் வளங்கள் களவு போவதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சபிக்கப்பட்டு விட்டீர்கள்ங்கிறான். உன் மண்ணள்ளி வித்துட்டான், முப்பத்தி ரெண்டு ஆறையும் கொண்டு விட்டான் இந்த அயோக்கிய பயலுக. ஆறுனா என்னன்னு தெரியாதவன்ட்ட நீ எதுக்கு ஊர ஆளை கொடுத்த? ஆறு பூமி தாயின் ரத்த நரம்புகள் இல்லையா? எப்படி நீ அனுமதிச்ச? மனித உடலுக்கு தோல், ஆற்றுக்கு மணல் என்கிற அடிப்படை அறிவற்றவர்கள்ட்ட எதற்காக அதிகாரத்தை கொடுத்த? இயற்கையின் அருங்கொடை அருவி உருவாக்குச்சு. மலையை நொறுக்கி கல்லாக்கி பாதை போடுவாய், ரோடு போடுவாய். மலையை நொறுக்கி மணலாக்கி மாளிகை கட்டுவாய். வேற எங்கே போவாய்? வேகமாக பாதை பாதை போட்டு எங்கே போவாய்? சுடுகாட்டுக்குத்தான் போவாய். எங்கே போவாய்? மழை இல்லை என்றால் மழை இல்லை என்கிற உயிரியல் அறிவியல் உண்மையை நீ உணராது எப்படி வாழ்வாய்? மழை இல்லாத நிலம் பாலைவனம் என்கிற புரிதல் உனக்கு இல்லையா? இதை பார்க்கறது இல்லையா? படிக்கிறது இல்லையா? தெரியுறது இல்லையா?
இந்த துயர துன்பங்களை துரத்திவிட ஒரு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. வரலாறு தந்திருக்க வாய்ப்பு. பிஜேபி புதுசாக அதிகாரத்துக்கு வரப்போகுதா? பத்தாண்டுகள் மோடி இருந்த ஆண்டு அரையங்களை வளர்ச்சியை காட்டு. பணம் செல்லாது என்ற போது நீ பட்ட பாட்டை மறந்து விட்டாயா? ஜிஎஸ்டி வரி வந்து இந்த நாட்டின் பொருளாதாரத்தை புதைகுழியில் தள்ளியதை நீ மறந்து விட்டாயா? ஜிஎஸ்டி ஒரு நாடு ஒரு பொருளாதார கொள்கை வச்சிருக்கு. எந்த வருவாய் பெருக்கத்துக்கும் திட்டம் இல்லை. குடிகளிடம் வரி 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 வரி, வரியை வாங்கி மட்டும் ஒரு நாடு பொருளாதாரத்தில் மேம்பட்டு விட முடியும் என்று நினைப்பது போல ஒரு பைத்தியக்காரத்தன உலகத்தில் ஏதாவது உண்டா? உண்டா? ஜிஎஸ்டியால ஆண்டுக்கு எவ்வளவு வருமானம்? ஒரு வெள்ளை அறிக்கை உண்டா? நிதி அமைச்சர் ஒவ்வொரு முறை நிதிநிலை அறிக்கை படிக்கும் போதும் பட்ஜெட் தாக்கல் செய்யும் போதும் சரக்கு மற்றும் சேவை வரியால் இந்த நாட்டுக்கு வந்த வருவாய் பெருக்கம் இவ்வளவு, இத்தனை லட்சம் கோடி சொன்னது உண்டா? இந்த வருவாய் மக்களுக்கு கல்வியாக, மருத்துவமாக, சாலை ஓடுதல் பராமரித்தலாக, இப்படி ஏதாவது ஒரு நலத்திட்டத்திற்கு பிரித்து கொடுக்கப்படுகிறது என்ற செய்தி நீ கேட்டதுண்டா? அப்ப எங்க இந்த வரி பணம்? சில்ட்ரன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்டுன்னு ஒதுக்குறான் பல ஆயிரம் கோடி குழந்தைகள் நலத்திற்கென்று. ஆனால் நீ தொலைக்காட்சியை திருப்பு, இல்ல வலையொலியை தர, இவள் வேறு குஷி பூஞ்ச நோய்விட்டு சத்துணவு இல்லாமல் வாடி கிடக்கிறாள். உங்கள் குழந்தைகள் போல இந்த குழந்தையும் ஊட்டமாக சாப்பிட உங்கள் வருமானத்தில் ஒரு ஐநூறு ரூபாய் அனுப்புங்கள் என்று தொண்டு நிறுவனங்கள் கையேந்தி நிற்கிறதே. நாட்டின் எதிர்காலம் வளர்ச்சி பேசுகிறாய். இந்த பிஞ்சுகளை பட்டினி போட்டுவிட்டு என்ன நாடுது? பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு உறங்கச் செல்கிறார்கள். என் உடன் பிறந்தவனே, இந்த நாட்டை ஆள துடிக்கிற தலைவர்கள் என் தேசத்தில் பசி பசியோடு என் மக்கள் படுக்க செல்ல மாட்டார்கள், பச்சிளம் குழந்தைகள் உறங்க செல்ல மாட்டார்கள் என்ற உறுதியை தர இவர்களுக்கு யாருக்காவது துணிவு இருக்கா? சொல்லுவார்களா? முடியாது. மறுபடியும் மறுபடியும் இவர்களுக்கே வாக்கு செலுத்தி வலிமையா பாரதிய ஜனதா ஆண்டு விட்டது. காங்கிரஸ் பத்தாண்டு ஆண்டுருச்சு. மன்மோகன் சிங் நம் வாழ்நாளில் இருபது ஆண்டுகளை தின்றவர்கள் மோடியும் மன்மோகன் சிங்கும். என்ன மாற்றத்தை கண்டாய்? எல்லா திருட்டு பெயர். திமுக என்பது திருடர்கள் முன்னேற்றம், அதிமுக என்பது அனைத்து இந்த திருடர்கள் முன்னேற்றம். அன்பு.